எனது அன்பு நேயர்களே வணக்கம். பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். மகர ராசி அன்பர்களே, 2024ல் சில விஷயங்களிலே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கோடீஸ்வர யோகம் நிச்சயம் நடந்தே தீரும். கோடீஸ்வர யோகம் என்றால் நிச்சயமாக இருக்கக்கூடிய பண நிலையிலிருந்து ஒரு முன்னேற்ற நிலை என்பது நிச்சயமாக இருக்கும். பேங்க் பேலன்ஸ் குறைந்திருந்தால் சற்று உயரும். வாழ்க்கையிலே இதுவரை நீங்கள் சந்தித்து வந்திருந்த பிரச்சனைகளிலிருந்து இப்போது பணத்தை பெறுவதற்கான வழிகளை காட்டித்தரக்கூடிய அமைப்பிலே சனி பகவான் இயற்கையாகவே காலபுருஷ தத்துவத்திலும் கூட 11ஆம் இடத்திற்கு அதிபதி சனி பகவான். அவர் உங்களுக்கு 2ஆம் இடத்து அதிபதியாக இருந்து இயற்கையில் லாபத்தை தரக்கூடிய சனி பகவான் இப்போது பணப்பையை நிறைக்கக்கூடிய, பேங்க் பேலன்ஸை உயர்த்தக்கூடிய, வீட்டிலே தங்க ஆபரணங்கள் எல்லாம் அடகு போயிருக்கிறது என்று அது எப்படி மீட்போம் என்றிருந்தவர்களுக்கு ஏதேனும் ஒரு குன்றின் மணி அளவாவது தங்கத்தை வாங்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்திவிடும். நான் சொல்வது குறைந்தபட்சத்தில். இதுவரை நகை கடைக்குள் கால் வைக்க முடியாத ஒரு நிலை இருந்திருக்கும், பல யோசனைகள் இருந்திருக்கும். அப்படிப்பட்ட நிலையிலிருந்து மாறி மெதுமெதுவாக உங்களுடைய தன தானிய சம்பத்துக்களை உயர்த்த மகர ராசிக்குள் இருக்கக்கூடிய உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணத்தின் 1 முதல் 4 பாதங்கள், அவிட்ட நட்சத்திரத்திலே 1, 2 பாதங்கள், இவை மகர ராசி மண்டலத்திற்குள் அடங்கும். உங்களுடைய சுபாவம் என்னவென்றால் அடுத்தவர் கஷ்டப்படுவாரே என்று நினைத்து ஏதேனும் உங்களுடைய வேலைகளை நீங்கள் செய்ய தடை ஏற்படுத்தி கொள்ளும் போது அது உங்களுக்கு தடையாக மாறுகிறது. யாருக்கு நீங்கள் நல்லது செய்தீர்களோ, மனசாட்சியின்படி நடக்க வேண்டும் என்று எங்கு நடந்தீர்களோ அங்கு மிகப்பெரிய சோதனையை துரோகங்களையும் சந்தித்திருப்பீர்கள். சில சமயத்திலே உற்றார் உறவினர்கள், சில சமயத்திலே நட்பு, சில சமயத்திலே அண்ணன் தம்பி அக்கா தங்கை இந்த உறவுக்குள்ளேயே உங்களை துரோகம் செய்தது. விபரீத நிலைகள் என்று சொல்ல வேண்டும் என்றால் கணவன் மனைவிக்கு உள் கூட பிரச்சனைகள் இருந்திருக்கும். இவற்றிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்புகளை இந்த கிரகநிலை, குறிப்பாக 2024 இருக்கக்கூடிய எல்லா கிரகநிலைகளும் தருகிறது. உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் மூல திரிகோணம் ஏறி இருக்கிறார். ஆகையினால் இதுவரை உங்களை கண்டும் காணாமல் இருந்தவர்கள் எல்லாம் இப்போது வலிய வந்து உங்களிடம் பேசினால்தான் வேலையாகும் என்று பேசுவார்கள். மற்றவர்களுக்கு உதவக்கூடிய நிலை என்பது இருக்கும். இந்த காலகட்டத்தில் எதை விற்றாலும் அது நிச்சயம் மற்றவர்களை விட சற்று கூடுதல் விலைக்கே நீங்கள் விற்க வேண்டும் என்பதை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நீங்கள் இலவசமாக தங்கத்தை கொடுத்தாலும் அதை பல முறை உரசி பார்க்கக்கூடியதுதான் மனித இயல்பு. ஆகையினால் நீங்கள் தகரத்தை விற்றாலும் கூட தங்க விலைக்கு சொன்னால் வாங்குவதற்கு ஆள் இருப்பார். அப்படி மார்க்கெட்டிங்கிலே உயர்ந்த விஷயத்தை நீங்கள் செய்ய வேண்டும். எதையுமே குறைந்த விலைக்கு தருவதோ அது மற்றவர்களுக்கு உபயோகப்படும், அதனால் நாம் கம்மியான விலைக்கு தருவோம் என்று நீங்கள் தந்தால் அதிலே ஒரு வியாபார தந்திரம் இருக்க வேண்டும். இல்லத்தரசிகளாக இருக்கிறீர்கள் என்றால் யாருக்கேனும் எதையாவது அள்ளித்தரலாம் என்று நினைத்தீர்கள் என்றால் அது உங்களுடைய உற்றார் உறவினர்களாக இருந்தாலும் கூட அதை பெற்றுக்கொள்வதற்கு இருப்பார்களே தவிர உங்களுக்கு இடுக்கண் கஷ்டம் வரும்போது அவர்கள் நகக்கூடிய, அதாவது இடுக்கண் வருங்கால் நகுக என்பது நமக்கு சொன்னது. ஒரு சந்தோஷம் இல்லை என்றாலும் கூட கஷ்ட நிலையிலே சிரித்து பழகுங்கள் என்று ஒருவருக்கு அவர் சிரித்து பழக சொன்னது. ஆனால் உங்களுக்கு இடுக்கண் கஷ்டம் வரும்போது எதிராளி அவர் சிரிக்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தி விடுகிறார்கள். அதாவது மகர ராசிக்காரர்களே, நீங்கள் அள்ளி தந்துவிட்டால் உங்களிடம் வாங்கிய பொருளை கூட ஒரு இமி அளவும் மீண்டும் உங்களுக்கு தருவதற்கு உங்களிடம் பயன் பெற்றவர்கள் நிச்சயமாக யோசிக்க மாட்டார்கள். ஆகையினாலே கவனம். இதுவரை சர்க்கரை நோய் அல்லது பிளட் பிரஷர், வேறு ஏதேனும் முட்டி வலி போன்ற விஷயங்கள் இருந்தால் அவற்றை இப்போது சரியான முறையிலே கட்டுப்பாடோடு இருந்தால் நீங்கள் தீர்த்து கொள்ள முடியும். இரண்டாம் இடத்திலே சனி பகவான் அவர் தனத்தை தர காத்திருக்கிறார். ஏற்கனவே முந்தைய பதிவிலே சொன்னேன், உங்களுடைய சுகங்களை குறைத்து உங்களுடைய அதிர்ஷ்டங்களை பெறுவதற்கு அதிகப்படியாய் உழைக்கும் போது லாபத்தை சனி பகவான் தருவார். இல்லை என்றால் லாபத்தை குறைத்து தந்தாலும் கூட இந்த 2024 அந்த விஷயத்தில் தொடர்ந்து உழைப்பது என்பது மிகப்பெரிய ஒரு உயர்வை தருவார். உங்களை சுற்றி உள்ளவர்கள் நல்லவர் கெட்டவர் என்பதை உணர்ந்திருப்பீர்கள். அந்த உணர்ந்ததற்கு ஏற்ப இப்போது நீங்கள் செயல்பட வேண்டும். யாருக்காகவும் எதற்காகவும் உதவிகளை உங்களுக்கு இருக்கக்கூடிய விஷயத்தை அள்ளி தந்துவிட்டு பின்னர் வருந்தாதீர்கள். வாகனம் போன்ற விஷயத்தை அடுத்தவர்களுக்கு இரவலாக தருவது, பெண்கள் நகைகளை இரவலாக தருவதோ பெறுவதோ மகர ராசிக்காரர்கள் இந்த 2024 தவிர்க்க வேண்டும். ஏதேனும் வழக்குகள் இருக்கிறது என்றால் உங்களுடைய போக்கில் வழக்கு நடக்க வேண்டுமே தவிர வழக்கினுடைய போக்கிலோ வழக்கறிஞர் போக்கிலோ நீங்கள் சென்றால் அது உங்களுக்கு சிக்கலை தரும். ஆகையினால் நீங்கள் சொல்வதை வழக்கறிஞர் செய்ய வேண்டும், அல்லது நீங்கள் நினைப்பதை சாதித்து காட்டக்கூடிய தருணங்களை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். சனி பகவானுடைய பார்வை நான்காம் வீட்டை பார்த்து கொண்டே இருக்கிறது. ஆகையினால அலைச்சல் கூடுதலாக இருக்கும். அலைச்சல் இருக்கிறதே என்று மன வருத்தப்பட்டு அந்த வேலையை விடும்போது வரக்கூடிய பிற்காலத்திலே வரக்கூடிய அந்த அதிர்ஷ்ட தனலாபம் தடைபடக்கூடிய அமைப்பு.
உங்களுக்கு அவ்வப்போது நட்புகள் மூலமாக, உறவினர்கள் மூலமாக ஏதேனும் ஒரு டிமாண்ட் உங்களிடம் ஏதேனும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆகையினால் அவற்றை உங்களால் முடியவில்லை என்றால் நேரடியாகவே முடியவில்லை என்று இனிய வார்த்தைகளால் சொல்லி தவிர்த்து விடுங்கள். ஆடம்பரமாக பேசி உங்களிடம் இருப்பது போன்ற பிம்பத்தை எங்கு கட்டமைக்க வேண்டுமோ அங்குத்தான் கட்டமைக்க வேண்டுமே தவிர, உங்களிடம் ஏதோ விரும்புகிறார்கள், எது இருக்கிறது என்று சொல்கிறீர்களோ அதை கேட்பார்கள். ஆகையினால் யாரிடம் எதை சொன்னால் கேட்பார்கள், கேட்க மாட்டார்கள் என்பதை உணர்ந்து பேச பழகுங்கள். அவ்வப்போது பழைய கடனை நினைத்து வருத்தப்படக்கூடிய சூழ்நிலையிலிருந்து வெளிவாருங்கள். இந்த 2024 பழைய கடன்களிலிருந்து உங்களை வெளியேற்றுவதற்கான வாய்ப்புகளை அள்ளித்தருகிறது. அதேபோல் மே மாதம் 2024 துவங்கி உங்களுக்கு லாபத்தை அள்ளித்தரக்கூடிய நிலையிலே குரு பகவான் வந்து விடுகிறார். உங்களுடைய குழந்தைகளின் வழியாக ஏதேனும் ஒரு நல்ல விஷயம் நடக்க வேண்டும் என்றால் அதற்கான செலவுகளுக்கு தயாராக இருங்கள். வீடு, வாகனம் போன்ற விஷயத்திலே பராமரிப்பு செலவுகள் நிச்சயம் வரும். ஆகையினாலே அதிலே கவனமாக இருங்கள். 2024 நிச்சயமாக உங்களுக்கு துரோகம் இழைக்கக்கூடிய கால, நேர, மனித சூழ்நிலைகளிலிருந்து விடுபடக்கூடிய அமைப்பை கிரகநிலைகள் ஏற்படுத்துகிறது. மூன்றாம் இடத்துல ராகு, அந்த ராகு தொடர்ந்து மூன்றாம் இடத்துல இருக்க போகிறார். மிகப்பெரிய முயற்சிகள் என்றாலும் கூட வெற்றிக்கான வாய்ப்பை தரக்கூடிய, அதை தனலாபமாக மாற்றக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஏதோ ஏரோப்ளேன் வாங்க போகிறேன் என்று பொய் சொன்னாலும் கூட ஏரோப்ளேன் வாங்கக்கூடிய அமைப்பிற்கு போய் சேரக்கூடிய உயரத்தை தொடக்கூடிய அமைப்பை கிரகநிலை தருகிறது என்பதை மனதிலே வைத்து செயல்படுங்கள். எல்லோராலும் வாங்க முடியுமா என்றால், இன்று சென்னையிலே வான ஊர்தி ஏரோப்ளேன் வைத்திருக்கக்கூடிய சிலர் அவர் வாழ்க்கையிலே மிக அடித்தட்டிலிருந்து மேல் வந்தவர்கள் என்பதை உணர்ந்தீர்கள் என்றால் உங்களுக்கு புரியும். அது மட்டுமல்ல, சில காலத்திலே இந்த மகர ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் காலபுருஷத்திலே 10, 11ஆம் இடத்த அதிபதி. ஆகையினால் தொழில் ஜெயிக்கும், லாபத்தோடு இருக்கும். கும்பச்சனியாக குதூகலங்களை நிறைக்கக்கூடிய தருணத்தில் பிப்ரவரி 13 முதல் மார்ச் 13 வரை சூரியன் மற்றும் சனி பகவான் இணைவு இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் ஏதேனும் உடல்நல கோளாறுகள் வராமல் காத்து கொள்ள வேண்டும். ஏதேனும் உடல்நல கோளாறுகள் என்றால் எச்சரிக்கையோடு இருந்து, அதனால்தான் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று பதிவை தந்திருக்கின்றேன். அந்த உடல் நலம் உங்களுடைய கோடீஸ்வர யோகத்தின் குறுக்கே வந்து விழும், தன லாபத்தை தடுக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுத்திவிடும். ஆகையினாலே உடல் நலத்தின் மீது அக்கறை. வாயை கட்டினால் உடல் நலத்தை உடலை கட்ட முடியும், உடலை நன்றாக கட்டியமைக்க முடியும். உடல்தான் உயிர் தங்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். ஆகையினாலே அந்த கட்டுமானத்தை தகர்க்காமல் இருப்பதற்கு அல்லது சீர்குலைக்காமல் இருப்பதற்கு நல்ல ஒரு ஒழுக்கத்தோடு இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். குடும்பத்திலே கவனமாக பேச வேண்டும். பேசும்போது சில சமயத்திலே இயற்கையாகவே பொய் வந்து பாய்ந்து விடக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடிய கிரகநிலைகளாக அப்போது இருக்கும். ஆகையினால் அது சிலரை சுடக்கூடியதாக, சிலருடைய மனதை காயப்படுத்தக்கூடியதாக அமையும். அப்படி என்றால் வீட்டிற்குள்ளே என்றால் உடனடியாக மன்னிப்பு கேட்டு அல்லது அதை சமாளித்துக் கொள்வதும், வெளியே என்றால் அந்த சூழ்நிலையிலிருந்து உடனடியாக வெளிவருவதும் சிறப்பு. தேவையற்ற வாக்குறுதிகளை அள்ளித்தராதீர்கள். அது மட்டுமல்ல, பிப்ரவரி 5 2024 உங்களுக்கு உங்களுடைய ராசியிலே மகர ராசியிலே செவ்வாய் உச்சம் பெறப் போகிறார். உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் என்ன செய்வார்? அவர் உச்சபட்ச ஒரு ஊக்கம் தருவார். ஒரு வேலையை ஓடியாடி செய்வதற்கான ஆற்றலை தருவார். இந்த நேரத்தில் அந்த ஆற்றலை பயன்படுத்த வேண்டுமே தவிர செவ்வாயினுடைய அந்த உக்ர கோபங்களை எங்கேனும் காட்டினால் சிக்கல் வரக்கூடியதாக இருக்கும். ராகுவோடு செவ்வாய் சேரக்கூடியது காலகட்டம் என்றால் ஏப்ரல் மாதம் 23 துவங்கி கிட்டத்தட்ட ஜூன் துவங்கும் வரை, அந்த மே மாதம் முழுக்க என்று வைத்துக் கொள்ளுங்கள். மே 2024 அதிகபட்சமாக வேலை செய்யக்கூடிய, உங்களிடம் வேலையை வாங்கக்கூடிய கிரகநிலைகள். ஆகையினாலே சோர்ந்து விடாதீர்கள். ஆனால் கோபத்தை காட்டாதீர்கள். யார் உங்களை தூண்டிவிட்டாலும் ட்ரிகர் செய்தாலும் அந்த தூண்டுதலுக்கு ஆட்பட்டு வேலையை செய்யாதீர்கள். உங்களால் முடிந்தவரை முயற்சியின் மூலமாக மிகப்பெரிய வெற்றிக்கான வழிகளை திறந்து வைத்திருக்கக்கூடிய கிரக நிலைகளில் தனத்தை தேட வேண்டுமே தவிர வீண் சுகத்தை தேடினால் இந்த காலகட்டத்தில் மே மாசத்திலே சிக்கல் வரக்கூடிய அமைப்பு இருக்கும். யாரிடமும் எளிதிலே சண்டைக்கு போகக்கூடிய, அதாவது வாய் சண்டை, பேச்சு அல்லது வழக்கு என்று தொடுக்கக்கூடிய அமைப்பை இது தருகிறது. ஆகையினால் எது தேவை எது தேவையில்லை, உக்கிரம் எங்கு வேண்டும் என்று பார்த்து செயல்படுங்கள். ஆனால் உங்களுடைய உக்கிரத்தினால் மற்றவர்கள் மிரண்டே போகக்கூடிய அமைப்பு ஏற்படும். சூரியன் செவ்வாய், சூரியன் ராகு இவையெல்லாம் இணைந்தே இருக்கக்கூடிய காலகட்டங்களில் மிக கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக ராகு சூரியன் சேரக்கூடிய அமைப்பு என்பது ஒரு கிரகண தோஷ அமைப்பு என்று சொல்வார்கள். இது இந்த காலகட்டத்தில் ஏதேனும் நோய் அல்லது உங்களுக்கான கடன் அல்லது வழக்கு இவற்றிலே சற்று கூடுதலாக கண்ணும் கருத்துமாக, அதாவது உங்களுக்கு எதிர்நிலைகளிலே கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். இது மார்ச் மாதம் 14 துவங்கி ஏப்ரல் 14 வரை கிட்டத்தட்ட ஒரு மாசம் சூரியன் ராகுவோடு இணைந்திருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இதே காலகட்டத்தில் சில நாட்கள் இது கழித்த உடனேயே ராகு செவ்வாய் இணைவு ஏற்படும். ஆகையினால உங்களுக்கான எதிர்நிலைகளில மிகப்பெரிய ஒரு முயற்சி எடுப்பீர்கள். அந்த முயற்சி நிச்சயம் வெற்றி பெற வேண்டும் என்ற திசையிலே செயல்படும் போது வெற்றி நிச்சயம். அதேபோல் புதன் நீச்சம் பெறக்கூடிய காலகட்டங்களில் சற்று கவனமாக இருப்பது. ஏனென்றால் 6ஆம் இடத்திற்கும் 9ஆம் இடத்திற்கும் அவர்தான் அதிபதி. உங்களுடைய கடனோ அல்லது உங்களுக்கு வரவேண்டிய பணமோ அந்த காலகட்டங்களிலே பாதிக்கப்படலாம். தொடர்ந்து இணைந்திருக்கும் போது அந்த தேதிகளிலே உங்களுக்கு நான் தனிப்பதிவை தந்து கொண்டு தான் இருக்கின்றேன். சுக்கிரன் நீச்சம் பெறுவாரா? ஆம், நீச்சம் பெறக்கூடிய காலமும் 2024 இருக்கிறது. ஆகஸ்ட் மாத முடிவு முதல் செப்டம்பர் மாத இறுதி வரை எந்த விஷயத்திலும் தேவையற்று சென்று மாட்டிக்கொள்ளக்கூடாது. உணவு, உறக்கம், உல்லாசம் போன்ற விஷயத்திலே சற்று கவனமாக இருக்க வேண்டும். கன்னி ராசியிலே சுக்கிரன் இருக்கும்போது உடல் நலத்தின் மீதும் சற்று கவனம் வேண்டும். சூரியன் நீச்சம் பெறக்கூடிய துலாம் ராசியிலே அது அக்டோபர் மாதத்திலே நிகழும். அக்டோபர் நவம்பர் இது அஷ்டமாதிபதி நீச்சம் பெறும்போது உடல் நலத்திலே சில சமயத்திலே உற்சாகம் குறைந்திருக்கக்கூடிய அமைப்பு இருக்கலாம். ஆகையினால் அதிலே சற்று கவனத்தோடு இருப்பது சிறப்பு. அது மட்டுமல்ல, வருட கடைசியிலே உடல் நலம், தாம்பத்தியம், அரசு சார்ந்த விஷயங்கள் அல்லது சந்தோஷத்தை நாடி சில சிக்கலிலே மாட்டிக்கொள்வது, இவற்றிலெல்லாம் இருந்து விடுபட்டு மிக எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். குழந்தைகளின் மூலமாக மகிழ்ச்சி இருக்கிறது. குழந்தைகளை நல்ல முறையிலே வழிநடத்தினால் மட்டுமே வெற்றிக்கான வழி என்பது இருக்கிறது. பணத்தட்டுப்பாடு வருவதற்கு வாய்ப்பில்லை. வீடு, வாகனங்கள் இவற்றிலெல்லாம் வசதிகள் கூடும். ஆனால் வரவு கூடும்போது செலவு கூடும். எது சரியான செலவு செய்யக்கூடாது என்பதை பார்த்து செய்து சேமிப்பை உயர்த்துவது. செவ்வாய் உங்களுக்கு நற்பலன்களை தரக்கூடிய சமயத்திலே உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்திற்கு ஏதேனும் தூர தேசத்திலாவது அல்லது தூர தூர தேசம் என்றால் நான் சொல்வது இருக்கக்கூடிய இடத்திலிருந்து நீண்ட தொலைவாக இருந்தாலும் கூட ஏதேனும் நிலம் வாங்கி வைப்பது. 1 சென்ட் நிலம் வாங்கி வைத்தாலும் கூட அது பிற்காலத்திலே உங்களுக்கு உதவக்கூடியதாக நிச்சயம் அமையும். எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். 2024 உடல் நலத்தின் மீது அக்கறை, கோபம் கொள்ளாமல் இருப்பது, குழந்தைகளின் மீது அக்கறை, தேவையற்ற காதல், தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது என்று தவிர்க்க வேண்டிய விஷயங்களில் சிலவற்றை சொல்லியிருக்கின்றேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். மகர ராசி அன்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகிறேன். நன்றி.